Use your headphone.
மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கானது. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். புகைபிடித்தல் புற்றுநோயை உருவாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Shanmuga Prabhu. Welcome to Maya Marmangal. இன்றைக்கு நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை நமக்கு யார் அனுப்புனதுன்னு பார்த்தோம்னா வேறு யாரும் இல்லைங்க. எனக்கு நடந்த ஒரு உண்மையான அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தை தான் இன்றைய முதல் வீடியோவாக நாம் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுதான் எனது முதல் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை அழுத்திட்டு உங்களது நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். 1998வது காலகட்டத்தில் நடந்த இந்த உண்மையான அதிபயங்கர அமானுஷ்யமான சம்பவத்தை இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலேருந்து கல்லலுக்கு போகிற வழியில் உள்ள ஒரு சிறிய அழகிய அமைதியான அருமையான கிராமத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். அது ஒரு பள்ளி விடுமுறை காலகட்டம். நான் 8ஆம் வகுப்பு படிச்சுக்கிட்டு இருந்தேன்னு ஞாபகம் இருக்குது. எனது அம்மாவோட சொந்த ஊரான சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு அழகிய சிறிய கிராமம். கல்லல்லேருந்து காளையார் கோவில் போகிற வழியில் இருக்கிற ஒரு கிராமத்தில் வசிக்கிறாங்க. தாத்தா, எனது ஆயா மற்றும் எனது பெரியம்மாவும் அங்கே. பெரியம்மாவுக்கு திருமணம் ஆகலை. மொத்தம் 3 பேர் இந்த குடும்பத்தில் இருக்கிறாங்க. சிறிய ஓலை வீடு. எனது தாத்தா அந்த ஊரில் இருக்கிற ஒரு சிறிய அம்மன் கோயில் பூசாரியாக இருக்காங்க. அந்த ஊரை பற்றி சொல்லணும்னா சிறிய கிராமம் கிடையாது, கொஞ்சம் பெரிய கிராமம். கிட்டத்தட்ட ஒரு 500 வீடு இருக்குங்க. ஒரு 3 தெருவாக பிரிஞ்சிருக்கும். முதல் தெருவில் பெரிய மாதா கோவில் ஒன்று இருக்கும். மாதா கோவில்னு தான் நாங்கள் சொல்லுவோம். பெரிய மாதா கோவில் அது. நல்ல சர்ச்சு பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டரில் இருந்து பார்த்தா கூட நல்லா தெரியும். அந்த மாதிரி பெரிய கோவில். அடுத்த தெருவில் ஒரு கருப்பசாமி கோவில் இருக்கும். அதுக்கு அடுத்த தெருவில் ஒரு அம்மன் கோவில் இருக்கும். அந்த அம்மன் கோயிலோட பூசாரி தான் எனது தாத்தா. கிட்டத்தட்ட ஒவ்வொரு தெருவுலையும் 150லேருந்து 200 வீடு இருக்கும். அருமையான கிராமம். அந்த கிராமத்தில் எனது தாத்தா கோழி வியாபாரமும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கோழி வியாபாரம்னா அருகில் உள்ள அனைத்து கிராமத்தில் போயிட்டு கோழியை வாங்கிட்டு வந்து பக்கத்தில் நடக்கிற சந்தையில் கொண்டே விற்பது அவரோட வழக்கம். அப்படி ஒரு நாள் அருகில் இருக்கிற ஒரு கிராமத்துக்கு கோழி வாங்குறதுக்காக என்னையும் கூப்பிட்டாரு. சரி, தாத்தாவோட போகலாம் ஜாலியாக அப்படிங்கிற மாதிரி நானும் கிளம்புனேன். கிட்டத்தட்ட ஒரு 5 மணி 5:30 இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்ரு உள்ள அந்த கிராமத்துக்கு. அப்பொழுதெல்லாம் நடந்து போகிற பழக்கம் தானே, சைக்கிள்லாம் கிடையாது, நடந்து தான் போகிறோம்.
ஒரு கம்மாக்கரை வழியாக போகிறோம். கிட்டத்தட்ட குறுக்க போகிறோம். கம்மாக்கரையில் போனோம்னா குறுக்க போகிறோம். ஒரு கிலோமீட்டர் இருக்கும். அருகில் இருக்கிற ஒரு சிறிய கிராமம் அது. அந்த கிராமத்துக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 5:30லேருந்து 6 மணிக்கு தான் சேர்றோம். ஏன் 6 மணிக்கு சாயந்தர நேரத்தில் போகிறோம்னா, அப்பொழுது தான் கோழியெல்லாம் வீட்டில் வந்து அடையும். அதை பிடிச்சு கொடுக்குறது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால 6 மணி அவங்க வீட்டுக்கு போகிறோம். அங்கே பேசிக்கிட்டு இருந்துட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அவங்கள்ட்ட கோழி விலை பேசி வாங்கி ஒரு கோழி மட்டும்தான் கிடச்சிது. அந்த ஒரு கோழியை எடுத்துக்கிட்டு சரி நம்ம கிளம்புறோம். கிளம்பையில் அந்த ஊரில் இருக்கிறவங்க, இதே கம்மா கரை வழியாக போகிறீங்க, இருட்டு நேரமாச்சே, நீங்கள் ரோட்டிலே போயிருங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு எங்கள் ஐயாவும் அந்த ரோட்டு வழியாக போக முடியா அப்படிங்கிற மாதிரி சரின்னு ரெண்டு பேரும் கிளம்புறோம். ரோட்டு வழியாக போகிறதுனா கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டருக்கு மேலே ஆகும். எனக்குமே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு அந்த ஒத்தவழி பாதையில் கம்மாக்கரை வழியை போகிறதுக்கு. கருங்கும்னு இருட்டாக கிடந்துச்சு. கருவேல மரம் காடுகள் நிறைஞ்ச அந்த கம்மாக்கரை காடு. அதனால் நானும் சரி தாத்தா நம்ம ரோட்டு வழியாகவே போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் எங்கள் தாத்தா கிட்ட ரோட்டு வழியாக போகலான்ட்டு ரெண்டு பேருமா பேசிக்கிட்டே நடந்து வரோம். ரோட்டு வழியானா சுற்றி போய் போனோம்னா கிட்டத்தட்ட அது எப்படி சொல்கிறதுனா ஒரு பா ஷேப்பில் இருக்கணும். அந்த பா ஷேப்பில் போயிட்டு நம்ம ஊருக்கு போய் சேர்ற மாதிரி இருக்கும். இது வண்டிச்சாலை. ரோட்டு வழியாக போனோம்னா ஒரு மெயின் ரோடு வரும். அதில் திரும்பினோம்னா நேராக ஒரு எண்டு வரும். அதில் திரும்பினோம்னா நம்ம கிராமத்துக்கு போயிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர், 4லேருந்து 5 கிலோமீட்டர் இருக்கும். சரியாக தெரியல, 4 கிலோமீட்டர் தான் கண்டிப்பாக இருக்கும். சரி அப்படின்னு நான் நடந்து கொஞ்சம் தூரம் போகையில் இரவு 7:30லேருந்து 8 மணி இருக்கும். ஒரு ஒத்தையடி பாதை இருக்குது. அது எங்கள் தாத்தாவுக்கு பழக்கப்பட்ட பாதை. வாடா நம்ம ஏன் ரோட்டை சுற்றி போகலாம், அந்த வழியில் போயிடலாம், சீக்கிரமாக நம்ம வீடு போய் சேர்ந்துடலாம். இது இப்படியே போனோம்னா கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் ஆகும்டா, நேரமாயிரும், நம்ம இது வழியாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாரு. அந்த பாதை ஒத்த வழி பாதை நல்லா தான் இருந்துச்சு. சரி தாத்தா நம்ம போவோம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே இறங்குறோம். அது ஒரு கம்மாய் தான், கம்மாய் பொட்டல் காடு. நெடுகவே பனைமரம், பனைமரத்து காடு, பனைமரத்து காடுன்னு சொல்லலாம். ஆங்காங்கே ஒவ்வொரு பனைமரமாக இருக்குது. நிலா வெளிச்சம் கொஞ்சமாக இருக்குது, அந்த வெளிச்சம் தெரியுது. ரெண்டு பேருமா பேசிக்கிட்டு ஜாலியாக போயிட்டுருக்கோம். எங்கள் தாத்தா நல்லா காமெடியாக பேசுவார். அப்படியே பேசிக்கிட்டு போகிறோம். அவர் கோயில் பூசாரி அப்படிங்கிறதுனால அவர் எப்பொழுதுமே கையில் ஒரு கருந்தடி வச்சுருப்பார். ஐ மீன் கருங்காலி தடி ரொம்ப பெருசாக வச்சுருப்பார். அவர் மஞ்சு விரட்டு மாடும் வளர்க்குறாரு, பால் மாடும் நிறையா வச்சுருக்காரு. அவரும் கோழி வளர்க்குறாரு. இருந்தாலும் வெளியில் போய் விலை கம்மியாக கோழியை வாங்கிட்டு வந்து சந்தையில் விற்பது அவரோட வழக்கம். அதுதான் அவரோட வருமானம். சரின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகையில் நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு வந்தது எங்கள் தாத்தா திடீர்னு அமைதியாகிறாரு. நான் அவருக்கு பின்னாடி தான் வந்துக்கிட்டு இருந்தேன். உடனே என்னை முன்னால் போடா அப்படின்னு சொல்கிறார். சரி நானும் முன்னாடி நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். கோழி என்னோடய கையில் இருக்குது. தடியை வச்சுக்கிட்டு மறுபடியும் சிறிய கொஞ்சமாக பேச்சுவார்த்தை கொடுத்துக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்கையில் திடீர்னு என் கையிலேருந்து கோழி பறிச்சுக்கிட்டு கீழே பறந்து போய் விழுகுது. நல்ல வேளை கோழி கால் கட்டி தான் எப்போதும் கால் கட்டி இருக்குது. நான் அதை எடுக்கிறதுக்காக வேகமாக ஓடினேன். உடனே எங்கள் தாத்தாடே அதை எடுக்காத அப்படின்னு சொல்கிறது.
ஏன் தாத்தானா, இருடா நான் வர்றேன் அப்படிங்கிறாரு. அவர் சொல்லும்போது எனக்கு கருக்குன்னு இருந்தது. இரு நான் வந்து எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த தடியில் அந்த கோழியை அழுத்திக்கிட்டு கோழியை அவர் கையில் எடுத்துக்கிட்டு தடியை என் கையில் கொடுத்துட்டு இப்போ நடந்து போடா அப்படிங்கிறாரு. கொஞ்சம் பயமாக இருந்தது. யாருமே இல்லை அந்த ஒத்த வழி பாதை. கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா முன்னால் ஒரு 30 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண் கிட்டத்தட்ட ஒரு 50 மீட்டருக்கு முன்னால் நடந்து போகிறாரு. உடனே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. சரி யாருமே இல்லை, நாங்கள் 2 பேரும் தானே வந்தோம், முன்னால் ஒருத்தர் நடந்து போகிறாரே கொஞ்சம் தைரியமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி அப்படியே நான் எங்கள் ஐயாட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே நடந்து வர்றேன். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் இருக்கும். அந்த வழியிலேயே தான் திரும்ப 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 அதுக்குள்ளேயே தான் சுற்றுறோம் வழியே நாங்கள் எங்கள் வழியை அடையவே இல்லை. அவரும் பழக்கப்பட்ட பாதாவது அவருக்கும் ரொம்ப சிரமமாக இருக்குது, எனக்கும் ஒரே குழப்பமாக இருக்குது. முன்னால் போனவரை ஆளை காணோம். அவருக்கு சரியான வழியை கண்டுபிடிச்சி அவர் போயிட்டார் போல இருக்குது. ஒரே குழப்பமாக இருக்குது. திரும்ப நடந்து வந்தால் ஒரு மெயின் ரோடு வந்து ஏறுது. அந்த மெயின் ரோட்டில் ஏறி பார்த்தோம்னா திரும்ப நாங்கள் எங்கேருந்து ஏறினோமோ அதை தாண்டி அதே மெயின் ரோட்டில் திரும்ப போய் அரை கிலோமீட்டர் மேலே அங்கேயே தான் ஏறுறோம். மறுபடியும் ரொம்ப பயமாயிருச்சு. என்ன தாத்தா உங்களுக்கு தெரிஞ்ச வழின்னு உள்ளே போனீங்க, திரும்ப போயிட்டு அதே இடத்துக்கு பக்கத்தில் வந்து அதுவும் மெயின் ரோட்டில் வந்து ஏறுறமே அப்படின்னு நானும் சொல்ல, இருடா போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்கிறாரு. எனக்கே பாதை புரிவிடலடா அப்படிங்கிறாரு. சரி தாத்தா இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, மெயின் ரோடு வந்துருச்சு. இந்த மெயின் ரோடை சுற்றி போனோம்னா அந்த வழியில் போகிற பாதையில் போனோம்னா 4 கிலோமீட்டர் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஊருக்கு போய் சரியாக சேர்ந்துடலாம், வாங்க அதில் போவோம் அப்படின்னு கூப்பிட, இவன் வேறு இந்த நேரத்தில் ஏன்டா இப்படி போய் சுற்றி போக, நம்ம இப்படியே போனோம்னா 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் கூட இருக்காது, நம்ம ஏன்டா ரோட்டோரமாக சுற்றி போகணும், ரோட்டை சுற்றி போகணும், வாடா இதிலே போவோம், இல்லை அப்படி தானே இப்போ கூட்டிகிட்டு போனீங்க, திரும்ப சுற்றிட்டு வந்து இதிலே ஏறுறமே, சரி வாடா எனக்கு தெரியும் வழி அப்படின்ட்டு மறுபடியும் அதே பாதையிலே இறங்குறோம். எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. இருந்தாலும் எங்கள் தாத்தா கோவில் பூசாரி கூடவே இருக்கிறாரு. சிறிய நில வெளிச்சம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நானும் மறுபடியும் அவருக்கு முன்னாலே நடந்து போகிறோம். அவர் வாயில் ஏதோ மந்திரத்தை ஜெபிச்சுக்கிட்டே வர்றாரு. நமக்கு சின்ன வயசு, அது என்னென்னு நமக்கு தெரியலை. அவர் ஒரு குறி சொல்லுபவரும் கூட. சரி அப்படின்னு நானும் கொஞ்சம் நேரம் அவருக்கு பேச்சு கொடுக்கல. அவர் ஏதோ சொல்ல சொல்ல எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருந்துச்சு. சரி அப்படியே வரும்போது ஒரு சிறிய மண்மேடு, அதில் ஏறினதுக்கப்புறம் பார்த்தா எங்களோட ஊரோட மாதா கோவில் வெளிச்சம், அந்த கோபுரத்தோட வெளிச்சம் தெரிஞ்சது. இதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்பா ஒரு வழியாக நமது ஊரோட மாதா கோவிலோட வெளிச்சம் தெரிஞ்சிருச்சு. அப்போ பக்கத்துலாம் இருக்குது. அப்போ உடனே எங்கள் ஐயா, வாங்க ஐயா கோயிலோட கோபுரத்தோட வெளிச்சம் தெரியுது, நம்ம போயிடலாம் சீக்கிரம் அப்படின்னு. அடடே 3 கிலோமீட்டருக்கு அந்த சைடும் இந்த கோபுரத்தோட வெளிச்சம் தெரியும்டா, அது கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது, வா போவோம்னு. எனக்கு சிறிய ஏமாற்றம். சரி வாங்க போகலாம் அப்படின்னு அந்த மாதா கோவில் வெளிச்சத்தை பின்பற்றி அப்படி இருக்கிறோம். எங்கள் தாத்தா அருகில் அங்கங்கே சுற்றி முற்றி எச்சியை துப்பிக்கிட்டே வராரு. எதுக்கு இப்போ எச்சியை துப்பிட்டு வரீங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை நீ போப்பா அப்படின்னு எங்கள் தாத்தா என்னை பார்த்து சொல்ல, கிட்டத்தட்ட நெருங்கி வந்துட்டோம். ஊர் எல்லையை தொட வந்துட்டோம். பனைமர காட்டெல்லாம் தாண்டி அந்த எல்லையை தொட வந்துட்டோம். ஒரு ஊருக்கு போகிற மண்வழிச்சாலை வண்டிச்சாலையை தொட்டுட்டோம். ரெண்டு பக்கட்டும் கருவேல மர காடுகள் தான், செம்மண் பூமி அது. அந்த ஊரோட, எங்கள் தாத்தாவோட ஊரோட சுடுகாடு இடது பக்கமாக இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் ரெண்டு பக்கட்டும் கருவேல மர காடு. ஒரு கொலக்கா, கொலக்கான்னா வாய்க்கால் குறுக்க ஓடுது. அந்த ரோட்டுக்கு குறுக்க மேலே ரோடு. அந்த இடத்துல மட்டும் மிக அடர்த்தியான மரங்கள் இருக்குது. அதை தாண்டி போய் ரைட்டில் திரும்பினோம்னா கிராமத்தில் இருக்கிற முதல் வீடு தெரிஞ்சிடும். அந்த கிராமத்தில் எல்லா வீடும் வரிசையாக தான் இருக்கும், ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கும். கிட்டத்தட்ட 150 வீடு எங்கள் தாத்தாவோட தெருவில் இருக்குது. அதில் 5வது வீடு தான் எங்கள் வீடு. கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்தில் எல்லா வீட்டிலையும் அங்கே மின் விளக்கு வசதி இருக்குது. கிட்டத்தட்ட வந்துட்டோம் நெருங்கி அந்த பனைமரத்தை, ஒத்த பனைமரம், பனைமர காடுகளை தாண்டி அந்த சுடுகாட்டு எல்லையை தாண்டினா எனக்கு கொஞ்சம் சந்தோஷம். நம்ம பக்கத்தில் வந்துட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயம் இல்லை, வீட்டுக்கு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல. எங்களுக்கு இடையில எனக்கும் எனது தாத்தாவுக்கும் நடுவில் ஒரு முயல் குறுக்க ஓடுது. நாங்கள் வந்த வழியிலே ஓடுது, நிற்கிது, ஓடுது, நிற்கிது. உடனே எங்கள் தாத்தாட்ட, தாத்தா அந்த கம்பை கொடுங்க, முயல் போடுது, உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு. தெரியுதுடா, நீ பேசாமல் போடா அப்படிங்கிறாரு. என்ன தாத்தா இவ்வளோ பக்கத்தில் முயல் போகுது, அதை அடிக்கலாமே அப்படிங்கிறேன். நீ பேசாமல் போடான்ட்டு அந்த வாய்க்காலை தாண்டினதுக்கப்புறம் எங்கள் தாத்தா என் கையை பிடிச்சிக்கிட்டு, உனக்கு முன்னாடி ஒருத்தன் நடந்து போனானே அதை பார்த்தியாடா அப்படிங்க. எப்போ தாத்தா? ஆரம்பத்திலே நடந்து போனான்டா. ஆமாம் தாத்தா, அவர் போனார், அவர் போயிட்டாருன்னு நினச்சனே. அவன் தாண்டா நமக்கு வழியை காமிக்காமல் சுற்றி சுற்றி அங்கேயே கூட்டிகிட்டு வந்தான். அதனால் அவன் தாண்டா உன் கையிலேருந்து கோழியை பறித்தான். அதனால தாண்டா நான் கோழியை மாற்றிட்டு தடியை உன் கையில் கொடுத்தேன். உன் கையில் தடி இருக்கிறதுனால உன் பக்கத்தில் வர முடியலடா அவனால் அப்படின்னு சொல்ல எனக்கு ஒரு நிமிடம் ஈரக்குலையே நடுங்கி போச்சுங்க. உச்சந்தலை முடியெல்லாம் டக டக டகன்னு ஆடுது, உள்ளங்கால் கடகடன்னு ஆட, அந்த நேரத்துலையும் உடம்பெல்லாம் விட விடத்து போய், என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படிங்கல. பயப்படாத, நான் தான் கூட இருக்கேனே, கையை பிடிச்சிட்டேன். இப்போ ஒரு முயல் போச்சுன்னு சொன்னியே, அந்த முயல் எங்கே போச்சுன்னு பார்த்தியா அப்படின்னாரு. பக்கத்துலேயே இருந்து அந்த பனைமரத்து பக்கத்தில் போயிடுச்சு தாத்தா அப்படின்னு. அந்த பனைமரத்தை பாடுறா, பனைமரத்து பக்கத்தில் பாரு, உனக்கு ஏதாவது தெரியுதான்னு என் கையை இறுக்கி பிடிச்சபடியே கேட்குறாரு. திரும்பி பார்த்தா நான் பார்த்த அதே நபர் அந்த பனைமரம் அருகில் அப்படியே நிற்கிறாரு. என்ன தாத்தா அந்த ஆள் அங்கேயே நிற்கிறானே அப்படின்னு நான் கேட்க, எனக்கு சின்ன வயசு தானே, பயம் இருந்தாலும் முன்னாடி நடந்த இன்சிடெண்ட் மறந்து அந்த ஆள் அங்கேயே நிற்கிறானேன்னு கேட்க, அவன் தான்டா நம்மளை இவ்வளோ நேரம் பின்தொடர்ந்து வந்ததும் நம்மளை வழியை மாற்றி விட்டதும் யாருன்னு தெரியாமல் நம்ம பின்னாடி வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த கம்பை அவர் கையில் வாங்கிட்டு தரையில் ஓங்கி ஒரு அடி அடித்தார். அடுத்த நிமிஷம் என் கண்ணு முன்னாடி அந்த உருவம் அப்படியே மறைஞ்சு போச்சு. எனக்கு உடம்பெல்லாம் நடுங்கி தூக்கி வாரி பிடிச்சது. தாத்தான்னு கத்துனேன். பயப்படாத அப்படின்னு ஒரு தோளில் என்ன தாத்தா தூக்கிக்கிட்டு நான் பின்னாடி திரும்பி பார்க்கவே இல்லைங்க. என் தாத்தா விறுவிறு நடந்து அந்த அடர்ந்த கருவேல மரக்காட்டல் கடந்து திரும்பினோடனே முதல் வீட்டுக்கிட்ட இறக்கி விட்டது தான் போதும், ஒரே ஓட்டமாக நான் ஓடி எங்கள் வீட்டுக்குள்ளே போயிட்டு இழுத்து போத்திக்கிட்டு படுத்தவன் தான். அன்று இரவே என்னோடய தாத்தா கிட்ட நான் சொல்லிட்டேன், எங்கள் அம்மா வர சொல்லிருங்க, நான் எங்கள் அம்மா கூட போயிடுறேன், இதுக்கு மேலே நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தாத்தா எவ்வளோ சொல்லி பார்த்தாரு, நான் கேட்கல. அன்றையிலேருந்து எனக்கு 3 நாள் உடம்பெல்லாம் காய்ச்சல். 2வது நாள் எங்கள் அம்மா வந்தாங்க. எங்கள் தாத்தா விபூதி போட்டுட்டு, ஒன்றும் இல்லாத்தா ஒரு இடத்துக்கு போனோம், பேராண்டி பயந்துட்டான், சரியாயிரும் கூட்டிகிட்டு போ, அப்படின்னு சொன்னார். இந்த நிகழ்வை என்னால் இது நாள் வரைக்கும் மறக்கவே முடியலை.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இதுபோல் உங்கள் வாழ்விலும் ஏதேனும் ஓர் உண்மை அமானுஷ்ய சம்பவம் நடந்திருந்தா நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே தெரிகிற எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக போட்டு விடுங்க. உங்களோட உண்மை அமானுஷ்ய கதையும் நமது சேனலில் ஒளிபரப்பப்படும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.